வாழ்வோம். நீங்க ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கப்பட்டிருக்கு. ரெண்டு பேருக்கும் கூடு வேற, இந்த கூடு வேற, அந்த கூடு வேற. அப்ப நீங்க அங்க இருந்து வரிசையா அப்படி கேட்டகரைஸ் பண்ணுங்க. ஒண்ணு, பாக்குற பார்வையில செலவு பார்த்தாலே பாக்குற பொம்பளைங்க செருப்பத்துக்கும் காலத்துக்கும் பாங்க, என்ன இவன் இந்த மாதிரி முறைக்கிறான், என்ன இந்த பார்வை பாக்குறான், கண்ணுல கொல்லிக்கட்டையை வைக்கட்டும்னு சொல்லுவாங்க. செலவும் பார்த்தா அது ஒரு அட்ராக்டிவா இருக்கும். ஒரே பாடி தான், இன்னும் பார்க்க மாட்டாங்களா ஒரு எண்ணத்தை கொடுக்கும். பட் ரெண்டு பேரும் பாடி கண்ணு தான் இருக்குது, ஆனா ரெண்டும் பாக்குறாங்க. பட் அதனுடைய ரிசல்ட் என்ன வருது? இன்னும் பார்க்கணும். அந்த கண்ணை பார்ப்பதில் சுகம் இருக்கும். ஆனா இது வந்து கண்ணை பார்க்கிற பொழுது கடுப்பு. கண்ணு தானே, சாதாரணமா சொல்லிட்டு போறான், அவனும் கண்ணு இருக்கு உனக்கும் கண்ணு இருக்குன்னா கண்ணினுடைய செயல்பாடுகள், கண்ணினால் கிடைக்கக்கூடிய பலன் என்பது ஆளாளுக்கு வேறு தானே. எந்த வகையில ஒரே வயசா இருப்பான், இவனுக்கு சீக்கிரம் முடி கொட்டிடும், அவனுக்கு முடி அடர்த்தியா இருக்கும். சேம் ஏஜ் கூட நம்ம எடுத்துக்கலாம், ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கா இல்லையா? அப்போ பாக்குறது, பேசுறது, ஸ்மெல் பண்றது, கேட்கறது, செவித்திறன். இப்போ ஒரு மேடையில பேசிக்கிட்டே இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவனும் கேட்டுட்டு இருக்கான், அவனும் கேட்டுட்டு இருக்கான். டப்புன்னு இவன்கிட்ட போய் என்ன சொன்னாருன்னு தெரியலம்போ, ரிசீவ் பண்ணிருக்க மாட்டான். ஆனா இவன் சொல்லுவான், என்னப்பா இதானப்பா சொன்னாரு, என்ன கவனிச்சிட்டு இருந்த? ஒரே ஸ்பாட்ல இருக்கிறாங்க, பட் ரெண்டு பேருடைய அந்த ரிசீவிங் கெப்பாசிட்டி it's differ. அப்ப எந்த வகையில நீங்க ஒண்ணுன்னு சொல்றீங்க? நாங்க ஒன்னாங்கோம், we are equal. No chance. யோசிங்க, இவன் படிச்சா ஞாபகம் வரும், அவனை படிச்சா படிப்பே ஏறும். இவன் படிச்ச நல்ல ஜாப்புக்கு போயிடுவான், அவன் வேலை இல்லாம அலைவான். அவன் டிபார்ட்மெண்ட் வேற, இவன் டிபார்ட்மெண்ட் வேற. இல்ல ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு ஏன்னா அது அவங்க லைஃப் ஸ்டைல்ல. அவன் ஒரு தொழில போவான், இவன் ஒரு தொழில போவான். ரெண்டும் ஒரே மனிதன் தானே, ஒரே பாடி தானே, ஒரே வீட்டுக்காரங்க தானே. ஏன்னா நம்ம சொல்ல முடியுமா? அப்ப ஏன் சொல்ல முடியல? அங்க என்ன டிஃபர் ஆகுது? எல்லாமே டிஃபர் ஆகுது. அவனுக்கு யோகம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். போன இடத்துல எல்லாம் அப்படி ஒரு லாட்டரி டிக்கெட் எடுப்பான், பார்த்தா 1 மில்லியன் அடிச்சுட்டு இருக்கோம். இவன் வந்து 500 வெள்ளிக்கு லாட்டரி எடுப்பான், ஒரு பைசா வராது, எல்லாம் காணாம போயிடும். அப்ப ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம் வருது? இது அவங்களை சார்ந்ததா? லாட்டரி எடுக்கும் போது ரெண்டு பேரும் ஒரே காசை தான் கட்டுறான், ஆனா இவனுக்கு கிடைக்க அவனுக்கு கிடைக்கல. இப்போ உங்களை சார்ந்தது இல்லை, நீங்க ஆசைப்படுறீங்க, அடையிறது என்பது சாப்பாடை கொண்டு வைப்போமே, அப்படி சாப்பாடை பார்த்த உடனே ஒருத்தனுக்கு அப்படி நாக்குல தண்ணி கொட்டும். ஒருத்தன் பிடிக்கலப்பா எனக்கு இதெல்லாம் பிடிக்கலப்பா, வெறுக்குது பாம்பா. ஃபுட் மஸ்ட், நம்ம வாழணும்னா விட்டமின்ஸ் வேணும், ஃபுட் வேணும், அதான் ஃபியூவல். பட்டு ஒருத்தனுக்கு அது பிடிக்கல, ஒருத்தனுக்கு பிடிக்குது. சரி, பிடிச்சு போனதே கொண்டு வச்சோம்னா இவன் எனக்கு கொஞ்சம் போதும்பா, அவன் எனக்கு நிறைய வேணும்பா, இன்னொரு பிளேட் போட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்கம்பா. அப்ப திங்கிறதுல கூட யோசிச்சு பாருங்க, நமக்கு உள்ள தள்ளுறதுல கூட ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் வருதா இல்லையா? ரெண்டு பேர்ல ஒவ்வொருத்தனுக்குமே கல்யாண வீட்டு பந்தியில உட்கார வச்சிருக்கோம் வரிசையா. பார்த்தா ஒருத்தன் இவங்க மோர் கொண்டாமா, இவன் ரசத்தை கொண்டாமா, அது கொண்டாமா போட்டு சாப்பாடு போட்டுட்டு அந்த லைன்ல போறதுக்குள்ளே சோறு தீர்ந்துருக்கும் இவன்ட்ட. இன்னொருத்தன் பந்தி முடியறது வரை வச்சு பொறிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த திங்கிறதுலயே அழகு பார்க்கலாம். ஒருத்தன் காய்கறிகள்லாம் மொத்த மொத்த மொத்தம்னு முழுங்கிடுவான், அப்புறம் சோத்தை தும்பான். சிலவன் சோறை பொறிச்சுக்கிட்டே கடைசியில இருக்கிற காயெல்லாம் உருட்டி போடுவான். ஸ்டைல் மாறுதா? இது கத்தா கொடுக்குறாங்க இல்ல வீட்டுல சொல்லி கொடுத்தாங்களா? ஒவ்வொருவரும் வித்தியாசம். இதுதான் ஞானம். No one is equal. Equal ஆகவே முடியாது. நீ உங்கள்டையும் 1 கோடி ரூபா தரட்டும், அவங்கள்ட்டையும் 1 ரூபா கொடுக்கட்டும். ஸ்பெண்ட் பண்றது பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், வந்தா விடக்கூடாது, பிடிச்சு வை டைம் கொண்டு வைப்போம். அவன் என்ன பண்ணுவான், வந்ததுல இதே போல இன்னொரு தடவை வரும், வராமையா போகுது. ஸ்பெண்ட் பண்றதே ரெண்டு பேருமே கடையில துணி எடுக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க உங்க டேஸ்ட் வேற தானே, நீங்க எடுக்கக்கூடிய கலர் வித்தியாசம் தானே. நீங்க எனக்கு ஒரு ஷர்ட் மட்டும் போதும்பீங்க, அவன் என்ன பண்ணுவான், பேண்ட் சட்டை கோட்டு டை எல்லாம் வாங்குவான். Thoughts differ, desire is differ. யோசிங்க, எது ஒத்துருக்குது உங்களுக்குள்ள? அப்படி கையை நீட்டினா கூட 5 விரல் தான் சொல்றோம். ஆனா 5 விரலும் ஒருத்தனுக்கு பெண்டா இருக்கும், ஒருத்தனுக்கு நீண்டு இருக்கும், இவனுக்கு நகை வளர்ந்துருக்கும், இவன் கையெல்லாம் ரொம்ப குண்டா இருக்கும், அவனுக்கு ஒல்லியா இருக்கும். Is it true? அப்ப எந்த வகையில நீங்க ஒன்னா இருக்கிறீங்க? என்ன ஜாயம்மா, என்னைக்காவது இது யோசிச்சிருக்கோமா? இதெல்லாம் யோசிக்க எங்க நேரம், தலைமையில அவ்வளவு பாரம், நாம இப்ப வாழ்க்கைன்னு போறோம். அவன் இதெல்லாம் சிந்திக்க முடியுமா? இந்த இடத்துலதான் நம்ம கோட்டை விட்டுட்டோம் ஞானத்தை. இந்த தெளிவு நமக்கு கிடைச்சிருந்ததுன்னு சொன்னா யாரு கூடயும் போட்டி போட மாட்டோம். ஏன்னா அவனுக்கு வழங்கப்படுது, it's given. இந்த பாடிங்கிறது ஜோடியும் கூட நம்ம நினைச்செல்லாம் சேர்க்கறது இல்லை, அது வந்து அமைகிறது தான் பாடி மாதிரி இல்லையா? இந்த பாடிங்கிறது அம்மா அப்பா மாதிரியே வருது, அவங்களா நினைச்சு செய்யறாங்க.
வளர்ந்து வரும்போது அண்ணன் கட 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 கடான்னு வந்துடுதான், தம்பி அப்படியே குறுகிட்டே போறான். அம்மா என்ன பண்ணுவாங்க, அப்பா என்ன பண்ணுவாங்க? இல்ல நீங்க தான் என்ன பண்ணுவீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு வழங்கப்பட்டது அவ்வளவுதான், அதை தாண்டி போக முடியாது. அப்ப அதை தாண்டி நம்ம ஆசைப்படுவது என்பது அவசியமற்றது, ஆபத்தானது. அங்கதான் வாழ்க்கை போராட்டம் ஆரம்பிக்கின்றது.